வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல நாளாகவே விஜயும் த்ரிஷாவையும் பற்றி பல விதமான வதந்திகள் பரவி வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் ஒரு பிரபலம் வந்து அவங்கள பற்றி பேசியிருக்காங்க. அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு நீங்களும் தெரிஞ்சுக்கணும்ல, வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜயும் த்ரிஷாவும் கோலிவுட்ல ரீல் ஜோடிகள். இவங்க ரசிகர்களுக்கு ஃபேவரட்னே சொல்லலாம். இதுவரை 5 படங்கள் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. சில நாட்களுக்கு முன்பு விஜயோட பிறந்த நாளுக்கு trisha ஒரு புகைப்படத்தை பகிர்ந்திருந்தாங்க. அந்த புகைப்படங்களை வைத்து பலரும் பலவிதமான வதந்திகளை பரப்பி வந்துட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல பத்திரிகையாளர் bailvanranganathan vijay trisha விவகாரம் குறித்து சில விஷயங்களை பேசியிருக்காரு. vijay இப்போது கோட் படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. அடுத்ததாக ஒரே ஒரு படத்துல மட்டும் நடிக்க இருக்காரு. அதன் பிறகு முழுக்க முழுக்க அரசியல்ல கவனத்தை செலுத்தவும் இருக்காரு. இப்போது கோலிவுட்ல அதிகம் வியாபாரம் நடக்கும் ஹீரோக்கள்ல vijay தான் முதல் 2 இடத்துல இருக்காரு. எனவே இப்படிப்பட்ட வியாபாரத்தை விட்டுட்டு அரசியலுக்கு அவர் வருவதை பலரும் பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. அவரது தமிழக வெற்றி கழக கட்சி 2026ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கு. vijay இன்னும் ஒரே ஒரு படத்துல மட்டும்தான் நடிக்க இருப்பதாக சொல்லப்படுது. அந்த படத்தை ஹெச் வினோத் இயக்குவதற்கும் வாய்ப்புகள் அதிகம் என்றும் அது குறித்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகளும் மிக விரைவில் வெளியாகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயம் தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலில் தனது மனக்கணக்கு பலிக்கவில்லை என்றால் கண்டிப்பாக vijay மீண்டும் சினிமாவில் நடிக்க வந்துடுவாரு அப்படின்ட்டு ஒரு தரப்பினர் ஆணித்தனமாக சொல்றாங்க. இருந்தாலும் சட்டப்பேரவை தேர்தலில் தன்னுடைய தாக்கத்தை வீரியமாக காட்ட வேண்டும் என்ற முடிவில் இருக்காரு vijay. அதற்காக தான் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குறித்து மருத்துவமனையில சிகிச்சை பெற்றவங்களை நேரில் சந்திச்சிருக்காரு என்று அரசியல் விமர்சகர்கள் கூறியிருக்காங்க. இதுக்கிடையே கடந்த சில நாட்களாகவே விஜயை பற்றி ஒரு வதந்தி சுற்றி கொண்டே இருக்குது. அதாவது சில நாட்களுக்கு முன்பு vijay தனது பிறந்த நாளை கொண்டாடினாரு. அதையொட்டி trisha தானும் விஜயும் இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. அது பெரும் வதந்திக்கே வழிவகுத்திருக்கு. ஆனால் அது விஜயோட அரசியல் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு திட்டமிட்டு பரப்பப்படும் அவதூறு என்று விஜயின் ரசிகர்களும் தொடர்ந்து கூறி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இந்த விவகாரம் குறித்து பத்திரிகையாளரும் நடிகருமான bailvanranganathan ஒரு வீடியோல பேசியிருக்காரு. ஆக்ஷன் ஹீரோவாக மாறிய பிறகு vijay தனக்கான கதாநாயகிகளை தானே செலக்ட் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. trisha இதுவரை எந்த படத்திலும் ஒரு பாடலுக்கு மட்டும் நடனம் ஆடியதில்லை. ஆனால் விஜயின் வற்புறுத்தலின் பேரில் கோட் படத்தில் ஒரு பாடலுக்கும் நடனம் ஆடியிருக்காங்க. அதே போல விஜயின் அலுவலகத்தின் பக்கத்திலேயே trisha வீடு வாங்கியிருக்காங்க. அவர் மட்டும் இல்லை, கீர்த்தி சுரேஷும் வாங்கியிருக்காங்க. அதற்கு காரணம் vijay இல்லை, கடற்கரை காற்று தான், அதுக்காக தான் வாங்கியிருக்காங்க. அதே போல விஜயும் த்ரிஷாவும் லிஃப்ட்ல எடுத்துக்கொண்ட புகைப்படம் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்துக்கொண்டது. அதை ஒரு 3ஆம் நபர் தான் எடுத்திருக்காரு. உடனே அதை வைத்து பலரும் பல கதைகளை கட்டுறீங்க. இதற்கெல்லாம் காரணம் vijay அரசியல் கட்சி தொடங்கியது தான். vijay அப்படிப்பட்ட ஆள் இல்லை அப்படின்னு bailvanranganathan பேசியிருக்காரு.
இந்த உலகத்தில் ஒரு விஷயம் நடந்தாலே அதை ஊதி ஊதி பெருசாக்குறவங்களும் இருக்காங்க, அது ஒன்றுமே இல்லை அப்படின்னு சாதாரணமாக தூக்கி போட்டு போகிறவங்களும் இருக்காங்க. இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு விஷயத்தை ஊதி ஊதி பெருசாக்குவீங்களா, இல்லை அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சாதாரணமாக தூக்கி போட்டு போவீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் காய்ஸ் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சினிமா பற்றின நியூஸை உடனே உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ட்ரெண்டி சினிமாவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.